தேரை இழுக்கவே ஆரம்பிக்கல. எம்பி வந்து கையை வச்சு இழுக்க உடனே அந்து போச்சு. எவ்வளவு பெரிய அபசகுணம். ஒரு வருஷமும் திருநெல்வேலியில 513 வருஷமா ஓடிட்டு இருக்கு. 518 வருஷத்துல ஒரு வருஷம் கூட இப்படி ஆனது கிடையாது. இந்து சமய அறநிலையத்துறையினுடைய மிகப்பெரிய ஒரு செயல் குறைபாடு தான் காரணம். பல வருஷமா இந்த வடத்தை மாத்துங்க மாத்துங்கன்னு சொல்லியாச்சு. நேத்து முதற்கொண்டு சொல்லியிருக்கோம். இந்து முன்னணியில இருந்து இந்த பக்தர்கள் அத்தனை பேரும் சொல்லியிருக்காங்க வடத்தை மாத்துங்கன்னு. 2 வடம் அந்த போயிருக்கு, 3 வடம் இருக்கிறது, 4 வடம், 4 வடத்துல 3 வடம் அந்த போச்சு. இவங்க என்ன திருவிழா நடத்துறாங்க? உண்டியல் வச்சு வசூல் பண்றாங்க, குத்தகை வசூல் பண்றாங்கல்ல, வாடகை வசூல் பண்றாங்கல்ல, கோடி கணக்குல மாசம் மாசம் நெல்லையப்பர் கோயில் உண்டியல்ல வருமானம் வருது இல்ல. இந்த வருமானத்துல என்ன பண்றாங்க? ஒரு வடத்தை வாங்கி போடுறதுக்கு வழி இல்லையா? கோயிலை விட்டு மேல வெளியில போங்க. கோயிலை பராமரிக்க முடியாத அரசாங்கத்துக்கு கோயில் என்ன வேலை? உண்டியல் மாத்திரம் வாங்கி எடுத்து சாப்பிடுறீங்க, குத்தகை பணத்தை எடுத்துட்டு போறீங்க. கேவலமா இருக்குங்க. இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் நிக்கிறான், தேரலுக்கேக்கா வந்திருக்கா. 3 வடம் அந்து போயிருக்கு. தேர் நிலையத்தை விட்டு ஒரு இன்ச்சு கூட நாங்கிட்டு வரல, அதுக்குள்ளே வடம் அந்து போச்சு. இதே கொஞ்சம் தள்ளி போற வழியில இழுத்துட்டு இருக்கும்போது அந்து போயிருந்தா எத்தனை உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும். அறநிலையத்துறைக்கு இதை பத்தின அக்கறையே கிடையாது. ரொம்ப வேதனையா இருக்கு. கோயில இவங்களுக்கு தமிழ்நாடு அரசாங்க கையில கோயில் இருக்கு. அரசாங்கத்தினுடைய கோயில் கையில இருக்கிறனாலதான் இந்த லட்சணம். எவ்வளவு பெரிய அபசகுணம். மக்கள் அத்தனை பேரும் வருத்தப்படுதான். அவன் காலையில 5 மணிக்கு 4 மணிக்கு எந்திரிச்சு 6 மணிக்கு நெல்லையப்பர் தேர் இழுக்கலாம்னு வந்திருக்கான். ஆனா இது எவ்வளவு பெரிய அசிங்கம். ஒரு வடத்தை பராமரிக்க கூட அறநிலையத்துறைக்கும் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் துப்பு இல்ல.